நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் செங்கல்பட்டு பானா பன்னீர்செல்வம் கவிஞர். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அந்த கவியை இங்கே தருபவர் காற்றிலே தாயத்து அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். இதோ கேட்டு பாருங்கள்.
விபத்தை தடுப்போம். வாகனங்கள் பெருகி விபத்துக்களும் அதிகரித்திட சிறுவர்களிடமும் இன்று சேரும் வாகனங்கள். வாகனங்கள் பெருகி விபத்துக்களும் அதிகரித்திட சிறுவர்களிடமும் இன்று சேரும் வாகனங்கள். அரசு சட்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் மக்கள் மாறினால்தான் மாற்றம் ஏற்படும். அரசின் சட்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் மக்கள் மாறினால்தான் மாற்றம் ஏற்படும். விதிகள் விதிமுறைகள் வகுத்து சொன்னால் நமது நன்மைக்கென்றே நாம் உணர வேண்டும். விதிகள் விதிமுறைகள் வகுத்து சொன்னால் நமது நன்மைக்கென்றே நாம் உணரல் வேண்டும். வாகனங்கள் எண்ணிக்கைக்கேற்ப சாலைகள் விரிவாக அரசாங்கம் செய்திட்டால் விபத்துக்கள் குறைத்திடலாம். வாகனங்கள் எண்ணிக்கைக்கேற்ப சாலைகள் விரிவாக அரசாங்கம் செய்திட்டால் விபத்துக்கள் குறைத்திடலாம். குண்டும் குழியுமாக ஏற்றமும் இறக்கமுமாய் பராமரிப்பின்றி நாட்டில் பல்வேறு சாலைகள். குண்டும் குழியுமாய் ஏற்றமும் இறக்கமுமாய் பராமரிப்பின்றி நாட்டில் பல்வேறு சாலைகள். வேகமின்றி சாலைகளில் வேகமாய் ஓட்ட உயிர்ப்பலிகள் ஏற்பட்டு ஓலங்கள் கேட்டிடும். வேகமின்றி சாலைகளில் வேகமாய் ஓட்ட உயிர்ப்பலி ஏற்பட்டு ஓலங்கள் கேட்டிடும். தலைக்கவசம் அணியாமல் வாகனங்கள் இயக்குவதும் இடைவார் அணியாது மகிழுந்தில் பயணிப்பதும் தலைக்கவசம் அணியாமல் வாகனங்கள் இயக்குவதும் இடைவார் அணியாது மகிழுந்தில் பயணிப்பதும் ஆபத்தை விளைவிக்கும் ஆயுளை குறைத்திடும். மூத்தவர் சொன்னாலும் இளைய தலைமுறை கேட்டதில்லை. ஆபத்தை விளைவிக்கும் ஆயுளை குறைத்திடும். மூத்தவர்கள் சொன்னாலும் இளைய தலைமுறை கேட்பதில்லை. அனுபவப்பட்டாலும் திருந்திடாத நிலையில் விபத்தினை தடுக்க விழிப்புணர்வு பெறுவோம். அனுபவப்பட்டாலும் திருந்திடாத நிலையில் விபத்தினை தடுக்க விழிப்புணர்வு பெறுவோம். சாலை விதிகளை சட்டங்களை மதிப்போம். விபத்துக்கள் இல்லாத நிலையை உருவாக்குவோம். சாலை விதிகளை சட்டங்களை மதிப்போம். விபத்துக்கள் இல்லாத நிலையை உருவாக்குவோம்.
சாலை விதிய மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு. வெள்ளை கோட்டை தாண்டும் போது பச்சை விளக்க நிமிந்து பாரு. இப்போ பத்து வயசு பசங்க எல்லாம் அப்பம் பைக்கை எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க மூணு பேரை ஏத்திக்கின்னு. பத்து வயசு பசங்க எல்லாம் அப்பம் பைக்கை எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க மூணு பேரை ஏத்திக்கின்னு. குடிச்சிட்டு ஓட்டாத, செல்லுல பேசாத, வேகமா போகாத, உழுந்து சாகாத. சாலை விதிய மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு. போதையில வண்டி ஓட்டி சாலையில நடந்து போற நல்லவனை ஏத்தி இவன் சாவடிக்கிறான். ஆளை பிடிச்சி கேச போட்ட தேவையில்லாம கேள்வி கேட்டு அதுக்கு நாலு பேரு வந்து ஜாமீன் நிக்கிறான். இஎம்ஐயில வண்டிய வாங்கி யமன வம்புக்கு இழுக்காத, ஹெல்மெட்டை வீட்டில வச்சிட்டு வந்து போலீஸு கிட்ட மாட்டாத. டிராபிக் ரூல்ஸ ஃபாலோ பண்ணு, மீறி போன ஆறடி மண்ணு. லைசன்ஸ் இல்லாம வண்டி எடுக்காத, ராங்கா ஓட்டிக்கின்னு சீன காட்டாத. சாலை விதிய மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு. கோடி ரூபாய் பணத்தை போட்டு ஆடிக்கார வாங்கி கொடுத்து அப்பங்காரன் புள்ளையத்தான் ஓட்ட சொல்லுறான். ஃபாரின் பைக்கை வாங்கிக்கின்னு சைலன்சரை மாத்திக்கின்னு பந்தயந்தான் கட்டிக்கின்னு ரேச ஓட்டுறான். காரை எடுத்துன்னு கிளம்பும் போது சீட்டு பெல்ட்டை மாட்டிக்கணும். ஆம்புலன்ஸு சத்தத்தை கேட்டா அதுக்கு வழிய விட்டுடணும். சந்தில நுழைஞ்சு முந்தின போனா பஸ்ல மாட்டின்னு தொங்கின்னு கீரா. படிக்கிற புள்ளையத்தான் அடிச்சு வளர்க்கணும்டா. பைக்கை எடுத்தாக்கா பெத்தவன் கேட்கணும்டா.
சால விதிய மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு. வெள்ளை கோட்டை தாண்டும் போது பச்சை விளக்க நிமிந்து பாரு. இப்ப பத்து வயசு பசங்க எல்லாம் அப்பம் பைக்க எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க மூணு பேரை ஏத்திக்கின்னு. பத்து வயசு பசங்க எல்லாம் அப்பம் பைக்க எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க மூணு பேரை ஏத்திக்கின்னு. குடிச்சிட்டு ஓட்டாத, செல்லுல பேசாத, வேகமா போகாத, உழுந்து சாகாத.